Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால். வழக்கம் போல நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சியில ஜீவனாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. வாரம் வாரம் நிறைய சிறப்பான சுவாரஸ்யமான நேயர்கள் கேட்கிற கேள்விகளும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். சாரும் தெளிவான பதில்கள் நமக்காக கொடுத்துட்டு இருக்காரு. இந்த வாரமும் நிறைய சுவாரஸ்யமான கேள்விகள் இருக்கு, அதுல நேயர்களுடைய கேள்விகளும் இருக்கு. சாரும் வழக்கம் போல பதில் சொல்றதுக்காக தயாரா இருக்காரு. சோ கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்குள்ள நாம சாரை welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களுக்கும் கொரோனா கொரியர்ஸுக்கும் இன்னைக்கு agathiyar என்ன சொல்றார் பாப்போம்.
கண்டிப்பா சார், நம்ம வாரம் வாரம் தொடர்ந்து நிறைய நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். நீங்களும் எங்களுக்கு வந்து தெளிவான பதில்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க சார். அந்த தொடர்ச்சியாக இந்த வாரத்தினோட முதல் கேள்வியை பார்த்துடலாம் சார். சார், இப்ப பாத்தீங்கன்னா மனிதனை மனிதனை கொலை செய்யற இந்த கூலிப்படை கலாச்சாரம் எப்போதான் சார் ஓயும்?
அதாவது தாழ்ப்புணர்ச்சி, மனுஷ மனுஷனுக்கான எதிரிகள், பிரச்சனைகள், மனசுக்குள்ளே எதிரி தத்துவத்தை ஏற்றுக்கிறது, சில ப்ராப்ளத்தை தன்னறியாமல் ஏற்றுக்கிறது, பிரச்சனைகளை உருவாக்கிறது. இந்த எதிரி தத்துவங்கள் அதிகமாகிறதுனால தான் இந்த பிரச்சனைகள். ஆனால் சில தண்டனைகள் அதிகமாக சொல்லியோ, இந்த தண்டனைகள் வழி பண்ண சொல்லியோ, இல்லை நமக்கு வந்து நிறைய அதிகாரிகள் வந்து நல்ல ஒரு மேன்மையான வழி பண்ண சொல்லியோ இந்த தண்டனைகள் வந்து குறைஞ்சிரும். இதுலேருந்து இந்த பிரச்சனைலேருந்து விடுபட்டுலாம். இன்னும் கொஞ்ச நாள் போன அப்புறமா இதோட வழிகள்லாம் முடிஞ்சிடும். இது ஒரு பெரிய இதுவாக இருக்காது. அந்த நிலமை முதல்ல வந்து குறைஞ்சிருந்தது, இப்போ கொஞ்சம் வருது. இது போக போக அதுக்கான வழிமுறைகள் மாறிடும். இதை பற்றி ஒரு எதிரி தத்துவங்கள் புரிதானே, எதிர்மறையான தத்துவங்கள் தான் இதெல்லாம் காரணமே. மனசில் வந்து ஒரு பழி உணர்வு, இந்த பழி உணர்வை ஏற்றுக்கின்னு பழி உணர்வாக செய்யவிடாது. அது வந்து மனசோட நிலை, இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும், இதுலேயே இருக்கணும்னு நிலைமையாக இருக்கிறப்போ அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. உலகத்தில் இருக்க எந்த ஒரு மனிதனாலையும் அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் போக போக இது வழிகள்லாம் குறையிறப்போ, இந்த தண்டனைகள் அதிகமாக சொல்ல வழிமுறைகள்லாம் குறையிறப்போ என்ன ஆகிடும்னா ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். இதெல்லாம் குறைஞ்சி போச்சு, இதை பற்றி கவலைப்பட வேணாம்.
ஓகே சார், இப்போ ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா வந்து மனிதனை மனிதன் வந்து கொலை செய்யற கூலிப்படை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து ரோபோவே தற்கொலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து. ஸோ ரோபோவே தற்கொலை அப்படின்னா அப்போ மனிதனோட நிலை என்ன சார்?
அதாவது ஒரு வெயிட்டை நம்ம தூக்குறப்போ ஓரளவுக்கு தான் தூக்க முடியும். அதுக்கு மேலே போகிற பலத்தை நம்மளால் தூக்க முடியாது. தூக்கணும்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படணும். இல்லை அதுக்கான வலுவான வழி வந்து நம்ம உடம்புல இருக்கணும். அந்த மாதிரி நிலைமை இருந்தால் தான் அது செய்யும். ஆனால் அதுக்கு போதிய அளவான வழியை அமைச்சிட்டு அதுக்கு அதிகமான ஒர்க் பண்ணால் அது செய்ய முடியாது. அது யாராலுமே வழி வேணும். ஓரளவுக்கு தான் அதோட லிமிட்டேஷன் ஒர்க் பண்ணணும்னு இருக்குது. அந்த லிமிட்டேஷனை தாண்டி அதிகமாக கொடுக்குறப்ப என்ன ஆகிடுதுன்னா அது தானாக பஸ்ட் ஆகிடுது. அதனால தான் ரோபோ வந்து தற்கொலை பண்ணக்கூடிய நிலைமை வந்து. இது இப்படி இல்லை, காலப்போக்கில் மனுஷனுக்கு அப்படி தான். ஸோ ஒரு வாரத்துக்கு இவ்வளோ மணி நேரம் தான் நம்ம வேலை செய்யணும்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது ஒரு செஞ்சால் தான் மனுஷனுக்கு மைண்ட் வந்து ஃப்ரீ ஆகும். அதுக்கு மேலே போகிறப்போ சில கண்ட்ரியில் வந்து இப்போ எப்படின்னா அதிகமான ஒர்க்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதிகமான வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகமாக கொடுக்க சொல்ல மனிதனோட உடலோட நிலை வந்து மாறும், அவனோட ஜீன் மாறும், அவனோட உடம்போட இதில் இருக்கக்கூடிய எல்லா செல்ஸுமே மாறும். ஒரு டிப்ரெஷன் ஏற்படும், மைண்ட் வந்து ரொம்ப அதுலேயே இருக்கும். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் வெளிப்படுறதுக்கான வழிகள். அதனால தான் பர்டிகுலர் நேரம் வந்து நம்ம ஒர்க் பண்ணோம். அதனால தான் அந்த காலத்துலேருந்தே ஒரு நாளைக்கு 8 ஹவர் ஒர்க் பண்ணால் போதும்னு இருக்கும். ஆனால் ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா 56 மணி நேரம். ஆனால் இப்போ சில கண்ட்ரியில் 60 மணி நேரம் 70 மணி நேரம் தான் வருது. அந்த மாதிரி பண்ண சொல்ல என்ன ஆகிடும், அவனோட உடல் வந்து தாங்காது. அந்த உடல் வந்து ஒரு ரொம்ப ஒர்க் பண்ணிட்டோமா, மைண்ட் வந்து வேவரிங் ஆகிட்டோமா, ஒரு டிப்ரெஷன், பிள்ளைகளை பார்க்கல, பசங்களை பார்க்கல, ஒய்ஃபை பார்க்கல அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டோம். அந்த மாதிரியே தான் எந்த ஒரு கான்செப்டும் ஒரு மிஷினுக்கு தகுந்த அளவு நம்ம வச்சிருக்கக்கூடிய லிமிட்டேஷன்ஸ் தான் அந்த மிஷின் தாங்க. அந்த மிஷினுக்கு அதிகமாக போக சொல்ல அது வலு தாங்காது, அது தன்னை செயலிழக்க செஞ்சுக்கும். அந்த செயலிழக்க செய்கிறது தான் தற்கொலையாக மாறிடுது. அதுதான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி நிலைமை ஏற்ப சொல்ல ஃப்யூச்சரில் நிறைய ரோபோஸ்லாம் அதெல்லாம் பண்ணிக்க தான் செய்யும். அதோட நிலைகள் வந்து ஒரு பர்டிகுலர் லிமிட்டில் தான் இருக்குது. அதே தான் மனிதனோட நிலையும் ஒரு சர்டன் திங்ஸில் தான் வேலை செய்யணும். ஓரளவுக்கு அவனோட ரிலாக்ஸ் வேணும். ஆலயம், வழிபாடு, செயல். அதனால தான் அந்த காலத்தில் தியான வழிமுறைகள், ஆலய வழிமுறைகள், எக்ஸசைஸில் யோகா, இந்த யோகாலாம் ப்ராக்டிஸ் பண்ண பிராணாயணம் இதெல்லாம் பண்ண சொல்ல நம்மளோட நிலையை வந்து மாற்று, நம்ம நிறைய தாங்கக்கூடிய நிலைமைக்கு எடுத்துன்னு வருது. நம்ம மைண்டை ஒரு ஸ்ட்ராங் பண்ணி செய்யக்கூடிய நிலைமைக்கு எடுத்துன்னு வருது. எவ்வளோ நிறைய தாங்கக்கூடிய நிலைமை வரக்கூடிய தன்மை இருக்குது. அதனால தான் ரோபோ இருந்தால் என்ன, மனிதனாக இருந்தாலும் மனிதனுக்கும் இது தப்பா ஒரு பர்டிகுலர் டைம் தான் வேலை செய்யணுன்றது அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அதை அவன் ஃபாலோ பண்ணி செஞ்சாவே நல்லது.
கண்டிப்பா சார், மனிதனுக்கு ஆல்டர்னேட்டிவா தான் வந்து ரோபோ வந்து தயாரிச்சாங்க. ஸோ மனிதனுக்கும் வந்து அளவுக்கு மீறின பாரம் கொடுக்க கூடாது, அதே சமயம் வந்து ரோபோக்கும் கொடுக்க கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து வந்து நேயர் கேட்ட கேள்விக்கு போயிடலாம் சார். நம்ம ஒரு சில வாரங்களாவே வந்து தங்கத்தினோட விலை வந்து உயர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ பாத்தீங்கன்னா அதன் தொடர்ச்சியாவே கட்டுமானத்துறை பொருட்களோட விலையும் வந்து தங்கத்துக்கு நிகராகவே நாளுக்கு நாள் வந்து உயர்ந்துகிட்டே இருக்கே சார்.
அதாவது கட்டுமான பொருட்கள் ஏறுறது விலைவாசி. ஸோ விலைவாசியோட நிலையில் தங்கங்கள் கோல்டுகள் ஏறுற மாதிரி தான் இதுவும் ஏறும். ஸோ இது மாதிரி லேண்ட் வேல்யூவும் ஏறும், அதே நேரத்தில் இந்த கட்டுமான தொழில் ஏறும். இன்னும் 2 வருஷத்துக்கு இன்னும் அதிகமாக ஏறக்கூடிய நிலைமைகள், சில பொருட்கள் கிடைக்க வேண்டிய டிமாண்ட். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா க்ரஷர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக இருந்தது அந்த மண். ஆனால் இன்றைக்கி அது மண்ணுக்கு ஈக்குவலாக வர வேண்டிய விலையாயிடுச்சு. ஸோ அந்த விலையாயிட்டனால அது யாராலும் மாற்ற முடியாது, ஏன்னா டிமாண்ட் கிடைக்கல. ஸோ மண் இப்போ கிடைக்கல, மண் கிடைக்கலன்னா கட்டுமான துணியை நம்ம செய்ய முடியாது. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுது. கல்லெல்லாம் வந்து அந்த மண் மூலியமாக தான் செய்யணும், அந்த கல் செங்கல். அப்போது அந்த மண் அவங்க கிடைக்கிற ரேட்டு ஏற தான் செய்யும். ஸோ அந்த ரேட்டு மூலியமாக என்ன ஆகும், கூலியும் ஏறும். ஸோ கட்டுமான வழி வந்து கூலியும் ஏறும். அந்த கூலியும் ஏற சொல்ல கட்டுமானம் இப்போ 2200 ரூபான்றது 2500 ரூபா வரலாம், 2700 ரூபா வரலாம், அந்த நிலைமைகள் வந்துடும். அது இல்லாமல் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய இந்த டைல்ஸ் வழி எல்லாமே ஏறுது, எல்லா ரேட்டுமே ஏற சொல்ல இது எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இன்னும் 2026 வரைக்கும் மிகப்பெரிய ஏற்றமான நிலைமைகள் தான் இருக்கும். சில வழிகள், ஸோ டிரான்ஸ்போர்ட்டிங் சில வழிகள், பெட்ரோல் சில வழிகள், இதெல்லாம் நம்ம குறைஞ்சதுன்னா இந்த வழிகள் வந்து குறைக்கலாம். ஆனால் இதுமாட்டு இதை குறைக்க முடியாது, ஏன்னா கூலி ஆட்கள் கிடையாது. கூலி ஆட்களோட நிலை வந்து இப்போ குறைஞ்சிருக்கு. அந்த நிலையினால் என்ன ஆகிடுதுன்னா நம்ம கட்டுமான தொழிலில் அதிகமாக அவங்க கூலி ஆட்களை கொடுத்து செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படுது. அதனால தான் ஒரு பக்குவான நிலைமை போக்க ஒரு ஒழுங்கான இன்ஜினியர் இருக்காரா, அந்த இன்ஜினியர் தத்துவத்தில் கரெக்டாக அவர் செய்கிறாரா, அவர்னால் முடியுமா, பல வீடு அவர் கட்டியிருக்காரா, நல்ல முறையாக இருக்கா, அந்த மாதிரி ஆளுங்களை பார்த்து இனிமேட்டு கொடுக்கணும். அப்போ தான் அவங்க கரெக்டாக செய்வாங்க. இல்லைன்னா ஒரு பர்டிகுலர் பாதியில் செஞ்சுட்டு பாதியிலே ஓடி போயிடுவாங்க. அந்த நிலைமை தான் ஏற்படும். ஏன்னா கட்டுமானம் அவங்களால முடியாது, வாங்குற தொகையை அவங்களால கொடுக்க முடியாது. ஸோ எந்த ஒரு வீடு கட்டணும்னா 6 லட்ச ரூபா ஆகுதுன்னு நினச்சா 8 லட்ச ரூபா நம்ம கணக்கு போட்டுக்கணும்.
ஸோ சாதாரண ஒரு விஷயத்துக்கு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி நிலைமை கணக்கு போட்டால் தான் அது கரெக்டாக வந்து நிற்கும். ஸோ இதுக்குள்ளேயே முடிக்கலாம், இதுக்குள்ளே முடியலாம், அது பழைய காலம். இனிமேட்டு அது முடியாது. ஸோ இனிமேட்டு அதோட நிலையும் வராது. இது இல்லாமல் வேறு வர்த்தகத்தில் இருக்க பொருள் கிடைக்கிறது கஷ்டமாகும். சில விலைவாசிகள் வந்து கண்ணா முன்னு ஏறதுக்கான வழிகள் உண்டு. தங்கங்கள் இப்போ ஏறும், இந்த மாதம் கடைசிக்குள்ளே கொஞ்சம் குறையத்துக்கு வாய்ப்புண்டு. சடனாக கொஞ்சம் குறைஞ்சாலும் ஆனால் இந்த கோல்டு வெள்ளி வந்து டிமாண்ட் ஆக போகுது. மிகப்பெரிய ஏற்றத்தை பார்க்க போகிறாங்க. இது மூலிமா இந்தியாவோட எக்கனாமிக்ஸ் வந்து குறையும். அதனால் பணவீக்கம் அதிகமாகிடும். அந்த பணவீக்கத்தோட குறையிறதுனால எந்த ஒரு பொருளுமே நம்ம அதிகமாக கொடுத்து வாங்க வேண்டியது. ஒரு பொருள் பணவீக்கம் நம்மளது வந்து நல்ல நிலைக்கு வந்ததுன்னா அந்த ஒரு பொருளை வந்து குறைச்ச விலைக்கு வாங்கலாம். இப்போ வந்து சிங்கப்பூர்லேயோ இல்லை அமெரிக்காவிலையோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை வந்து ரொம்ப குறைச்ச விலைக்கு வாங்கக்கூடிய நிலைமை இருக்குது. ஏன்னா டாலர் வேல்யூ அதிகம். ஏன்னா அவங்க வெளியே வந்து பர்ச்சேஸ் பண்ண சொல்ல ஒரு டாலர் வேல்யூ கொடுத்து வாங்குறப்போ ரொம்ப அந்த கம்மியான நிலைமைக்கு தான் இவங்க வாங்குவாங்க. அந்த மாதிரி நிலைமையாக இருக்க சொல்ல இப்போ வந்து எக்கனாமிக்ஸ் நமக்கு வர சொல்ல நம்மளோட பண வீக்கம் ரொம்ப அதிகமாக போகுது. ஸோ அந்த பண வீக்கம் வந்து குறைஞ்சிரும். எந்த ஒரு பொருளையுமே அதிகமாக கொடுத்து வாங்க நிலைமை தான் வரும். அந்த மாதிரி நிலைமை இருக்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது மாதிரியா மக்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல கேர்ஃபுல்லாக இருங்க. எந்த ஒரு வழியுமே கரெக்டான செயல், இது கரெக்டாக இந்த பொருள் வாங்கினா நமக்கு கரெக்டாக இருக்குமா அப்படின்னு பார்த்து 10 முறை அதுக்கான விசாரித்து அதுக்கான வழி பண்ணி வாங்குறது தான் நல்லது. இல்லைன்னா டிமாண்ட் ஆகும். இந்த டிமாண்டு மட்டும் இல்லாமல் விவசாயத்துலேயும் காய்கறிகள், சில காய்கறிகள் வந்து இப்போ வந்து விலையேறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ விலைவாசிகள் வந்து எதிர்பார்க்காத நிலைமை போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறார். அதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம்.
கண்டிப்பா சார். இப்ப பாத்தீங்கன்னா மீனவர்கள் வந்து தொடர்ந்து நிறைய இன்னல்களை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க சார். இப்ப ரீசன்ட் டேஸ்ல கூட வந்து ராமேஸ்வரம் மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையினால வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இவங்களோட நிலை எப்பதான் சார் மாறும்?
இந்த வருஷம் எண்டில் ஒரு கண்டிப்பான ஒரு முடிவு இருக்குது. இவங்க மீனவர்கள் கொண்டாட அளவுக்கு ஒரு முடிவு கிடச்சிரும். அதுக்கான வழிமுறைகள் ஸ்டெப் எடுத்துருவாங்க. நம்ம கவர்மெண்ட்டும் இதுக்கான வழிகள் எடுத்துரும். இது ஒரு முதல் நிலையாக இருக்குன்றதை சொல்கிறாங்க.
கண்டிப்பா சார். ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றம் வந்து மீனவர்களுக்கு கிடைச்சா ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
தொடர்ந்து நேயர் கேட்ட கேள்விகள் கேட்டுடலாம் சார். இந்த போதை வஸ்துக்கள் இதை பத்தி நம்ம தொடர்ந்து வாரம் வாரம் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். இப்போ போதை வஸ்துக்கள்னால வந்து இளைஞர்கள் நிறைய பேர் வந்து இதனால பாதிக்கப்படுறாங்க சார். முன்னிருந்த காலத்தையும் தாண்டி இப்போ நிறைய நிறைய பேர் வந்து அதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த போதை வஸ்துக்களால இளைஞர்கள் பாதிக்கப்படுறது எப்பதான் சார் தீரும்?
அதாவது மாணவர்களும் சரி மாணவிகளும் சரி, சில விஷயங்கள் ரொம்ப பிரச்சனையில் வந்துன்னு இருக்கப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். புரியுதா உங்களுக்கு? நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அது அந்த போதை பழக்க வழக்கத்தினால நிறைய ப்ராப்ளங்கள் ஏற்படுது. அதனால் நர்வஸ் மண்டலம் வந்து கெட்டு போயிடும். அப்புறம் படிப்பு இருக்காது. அது இல்லாமல் அவங்களை டிப்ரெஸ் ஆகிடும். நம்ம வந்து ஒரு மென்டல் ஆக்டிவிட்டிஸ் ஆகிடும். ஸோ அந்த நிலையிலேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகளை நம்ம தேடிக்கிறது ரொம்ப நல்லது. மெயினாக இந்த பொருள் கண்டிப்பாக உடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் மட்டும் இந்த பொருள், அதுவும் முக்கியமாக சிங்கப்பூரில் வந்து அந்த கோமான் ரொம்ப தடைப்பட்டுரும். ஒரு சாதாரண விஷயத்தை அவனை பிடிச்சா கூட தூக்கு, அதுதான் முதல் தண்டனை. கூட இருந்தவனும் சரி பிடிச்சவனும் சரி தூக்குதான். அந்த விஷயத்தில் யார் ஈடுபட்டாலும் முதல் முறையாக தூக்க தவிர வேறு எதுவுமே கிடையாது. புரியுதா? அந்த மாதிரி ஒரு தண்டனை அங்கே இருக்குது. அந்த மாதிரியா இங்கேயும் அந்த மாதிரி தண்டனைகள் நமக்கு ஏற்படுத்தணும். தண்டனைகள் அதிகரிக்கப்போ தான் இந்த கண்டிப்பான இந்த இதுகள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அந்த நிலைமைகள் கண்டிப்பாக, ஏன்னா பிற்காலத்தில் மாணவர்கள் வாழும் நிலைமை ரொம்ப கெட்டு போயிடும். ஒரு நிலையில்லாத ஒரு நிலையாக இருக்கக்கூடிய நிலைமை அவங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாத்தையும் மறக்கக்கூடிய நிலைமையாக ஏற்பட்டுரும். அது மூலிமா அப்பா அம்மாவோட நிலைமைலாம் ரொம்ப கெட்டு போயிடும். அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தோமே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ரொம்ப கஷ்டத்தில் அவங்க போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு பெரிய, ஆனால் கவர்மெண்ட் இப்போ எடுத்துச்சு ஒரு பெரிய ஸ்டெப், சில விஷயம்னாலும் எடுத்திருக்கு. இது முழுக்க முழுக்க ஒரு ஒழிப்புத்தன்மையாக எடுத்துன்னு வந்துடுவாங்க. இந்த 2 இயர்ஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா முழுக்க இந்த இந்தியாவில் வந்து ஒரு பெரிய முழுக்கத்தன்மையாக வரும்ன்றதை சொல்கிறாங்க.
கண்டிப்பா சார். என்னதான் வந்து தனி மனிதன் வந்து கட்டுப்பாடோட இருந்தாலுமே வந்து அரசாங்கமும் அதுக்கு வந்து ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
வழி பண்ணணும்.
தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார். சார், இப்போ வந்து நம்ம வாரம் வாரம் தங்கம் விலை உயர்வை பத்தி நிறைய பேசிட்டு இருக்கோம். இருந்தாலுமே வந்து நேயர்கள் வந்து தொடர்ந்து அந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படுறாங்க. ஸோ தங்கம் விலை பிளஸ் வந்து ஷேர் மார்க்கெட்டோட நிலவரம் எப்படி சார் இருக்கு?
அதாவது உங்களுக்கு வந்து தங்க வள்ளி கண்டிப்பாக ஏறினே தான் இருக்க போகுது. அதை பற்றி குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் இந்த 16ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ மைல்டாக இறங்கி ஏறும். அந்த டைமில் கொஞ்சம் வாங்குறத அதை குறைச்சிக்கோங்க. எப்பவுமே ஆடி மாதம் இருக்கும் இறங்குறது, இருந்தாலும் இந்த தடவை சொல்ல முடியாது. ஸோ கொஞ்சமாக தான் இறங்கி ஏறத்துக்கான வாய்ப்பு. ஆனால் ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ரொம்ப ஏறும். ஆனால் அமெரிக்கன் எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறமா சில மாற்றங்கள் எடுத்துன்னு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி எடுத்துன்னு வந்தால் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் டாலர் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகின்னு வருது. டாலர் ஸ்ட்ராங்காக சொல்ல, ஸோ தைரியமாக நீங்கள் தங்கத்தை ஹோல்ட் பண்ணலாம், ஏன்னா பயப்பட வேணாம். இது குறையறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாது. அதே நேரத்தில் ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க இந்த மாதம். அதுவும் இந்த 15ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் சிலது குறைஞ்சி ஏறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா நல்ல வழிகள். ஆனால் ஆகஸ்ட் முழுதுமே படிப்படியாக ஏறினே தான் இருக்கும். ஸோ ஷேர்ஸ் நல்லாயிருக்கும். எக்கனாமிக் க்ரோத் எடுத்துன்னு வரதுனால இந்த ஷேர் கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு வழியை கொடுக்குன்றதை சொல்கிறாங்க.
சார், தங்கம் விலை மட்டும் கிடையாது. இப்போ வந்து ஒரு மனிதன் வந்து அன்றாட வாழ்வுல பயன்படுத்தக்கூடிய வந்து காய்கறியா இருக்கட்டும், பழங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து விலை உயர்வு, பொருளாதாரத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன சார் வரும்?
ஆமாம். இந்த 9ஆம் மாதம் வரைக்கும் மிகப்பெரிய ஏற்றம் இருக்குது. அதில் காய்கறியில் வெங்காயம், பூண்டு, மஞ்சள் இந்த சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் சடனாக ஏறும். ஏறி அதுக்கப்புறம் ஏறி இறங்கும். சில அத்தியாவசிய பொருட்கள், அரிசி, சில சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்புலாம் கொஞ்சம் ஏறும். 9ஆம் மாதம் கடைசி வரைக்குமே நிறைய ஏற்றங்கள் இருக்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் குறையும். சில டிமாண்ட் ஏற்படுறத ஏதோ ஒரு இதில் 2-3 இடத்துல டிமாண்ட் ஆகிடும். இது இங்கே இல்லை, சில கண்ட்ரிலையும் டிமாண்ட் ஆகிடும். அப்புறம் ஒரு பர்டிகுலர் பொருள், அதாவது பர்டிகுலர் காய்கறின்னு பர்டிகுலர் பொருள் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது ஒரு மாதத்துக்கு. அது விளைச்சல் இல்லாமல் இருக்கலாம், இல்லை அது வழி இல்லாமல் இருக்கலாம், இல்லை அது ஃபுல்லாகவே டிமாண்ட் ஆகலாம். அந்த மாதிரி நிலைமையெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு கவனமாக விவசாயிகள் எது எது தேவையோ, ஆனால் விவசாயம் சம்பாதிக்காத வாய்ப்பு இருக்குது ஒரு பக்கம். எது தேவையோ அதை கரெக்டான வழி பண்ணி விட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க சம்பாதிக்கலான்றதை சொல்கிறேன்.
கண்டிப்பா சார். தொடர்ந்து நம்ம ஆன்மீக கேள்விகளுக்கு போயிடலாம் சார். இப்போ வந்து அகத்தியரை வந்து சிரஞ்சீவி அப்படின்னு சொல்றாங்களே, இப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா?
அதாவது அகஸ்திய சிரஞ்சீவி இன்னைக்கு வரைக்கும் உலகமே அழியிற நேரம் வந்தாலும் அந்த அழியாத நிலையாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை அகஸ்தியர் ஒண்டி தான். அகஸ்தியருக்கு தான் சிரசில ஓட்டத்தோட நிலைமை. அந்த எவன் ஒருவன் சிரசில ஓட்டத்தை பார்க்குறானோ அந்த நிலையாகி உடலை ஜோதியாக்கக்கூடிய நிலைமை வந்து உடல் மறைஞ்சி திரும்ப உருவமாக மாறக்கூடிய தன்மை வருது. அதுதான் இந்த ஆன்மீகத்தோட வழியோட நிலை. அந்த நிலை தான் காலங்காலம் அழியாமல் இருக்கக்கூடிய தன்மை. அந்த அழியாத இருக்கக்கூடிய தன்மையை தான் சிரஞ்சீவி தத்துவம்னு சொல்கிறாங்க. இந்த சிரஞ்சீவி தத்துவத்தில் பக்த மார்க்கண்டேயன், ஆஞ்சநேயர், agasthiyar, போகர், அதே நேரத்தில் வந்து அஸ்வத்தாமா, இவங்கெல்லாம் வந்து இன்னும் 13 பேர் இவங்களோட சேர்ந்து 13 பேரும் இன்னும் உயிரோடு இருக்காங்க. இந்த 13 பேரும் சிரஞ்சீவி தத்துவத்தை அடைஞ்சவங்க. இந்த சிரஞ்சீவி தத்துவத்தை உலகம் அழியிற வரைக்கும் இவங்க இருப்பாங்க. எந்த இடத்துல அவங்க குரல் கேட்குதோ, எந்த இடத்துல அவங்களோட நிலையை பேசுகிறாங்களோ, எந்த ஒரு ஆலயத்தில் பேசுகிறாங்களோ அந்த இடத்துல நின்று பார்த்துட்டு போகக்கூடிய தன்மை அகஸ்தியருக்கு உண்டு. எந்த நிலையிலையும் எங்கே கூப்பிட்டாலும் agathiyar அங்கே வருவார். அந்த நிலையை பார்க்கக்கூடிய தன்மை அகஸ்தியருக்கு மட்டும் உண்டு. அகஸ்தியரில் இந்த மாதிரி நான் சொல்கிற இத்தனை பேருமே உயிரோடு இருக்காங்க. உங்களுக்கு வந்து மகாபாரதத்தில் தெரியும் அஸ்வத்தாமா. அஸ்வத்தாமாவோட நிலையில் இருக்கக்கூடிய அந்த மணியை வாங்கிறார் இவர் கிருஷ்ணர். அதுக்கப்புறம் உலகம் அழிகிற வரைக்கும் நீங்கள் இருப்ப அப்படின்றதுனால தான் இன்றைக்கி வரைக்கும் உடல் வந்து நோய் நடையாக இருந்தாலும் உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் அஸ்வத்தாமா வாழ்ந்துன்னு இருக்கார். அதே மாதிரி தான் agathiyar உலகத்தை அழிகிற வரைக்கும் இந்த நிலையாக இருக்க வரைக்கும் இவங்க இருப்பாங்க. இவங்க இந்த நிலையிலையும் இவங்க வந்து இறைவனை விடாமல் பூஜை பண்ணுறது சிவன் பார்வதி. இந்த சிவனை வணங்கக்கூடிய நிலைமை இன்றைக்கும் காலகாலமாக இந்த சிவனை வேண்டின்னு இருக்கார். அந்த சிவனை வேண்டக்கூடிய நிலை தான் புரிதவங்களுக்கு. காலையில் கடம்பர், மதியம் திரியங்கோய்மலை, மாலையில் சொக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் 3 இடத்துல ஈரூபமாக போய் அபிஷேகம் பண்ணிட்டு போகிறார். அந்த அபிஷேகத்தை பண்ணக்கூடிய அந்த 3 இடமும் அமைக்கப்பட்டிருக்க அந்த சிவன் கோயிலில் இன்றைக்கி agathiyar போகிறார். அதான் திருஈங்கோய்மலை திருச்சி, மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கர், காலையில் கடம்பர் இருக்கக்கூடிய திருச்சியில் இருக்கக்கூடிய நிலை, இந்த 3 இடத்துலையுமே agathiyar உள்ளே போய் ஈ ரூபமாக பண்ணுறார். ஸோ இவ்வளோத்தையும் காப்பாற்றி வழி பண்ணுறது இல்லாமல் விடாமல் இந்த காலகாலமாக பூஜைகளை பண்ணக்கூடிய நிலைமையை தான் இந்த 3 ஈ வந்து உள்ளே போய் பண்ணிட்டு வரக்கூடிய அந்த கால பூஜைகள். அந்த கால பூஜைகள் தான் இவங்க சித்தர்கள் வடிவமைச்சதுனால்தான் ஒவ்வொரு கால பூஜையிலும் நமக்கு வழி அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு தகுந்த மாதிரியாக கால பூஜையிலும் அமைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் சித்தர்கள் என்றைக்கும் காலம் கடந்தாலும் வழின்னு இருந்தாலும் இன்னும் வரக்கூடிய நிலை, அதாவது பிற்காலத்தில் நடக்கக்கூடிய நிலைமையை இன்னும் வந்து மீடியம்ஸாக இருந்து சொல்கிறாங்க. இன்னும் மீடியம்ஸாக நான் மட்டும் இல்லை, பல பேர் இருக்காங்க. பல பேர் அந்த மீடியம்ஸ் அது மாதிரி இப்போ என் உடம்புல agathiyar இருக்கார் நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரியே நிலையாக இருந்து நான் சொல்கிறேன், ஒவ்வொரு நிலையாக சொல்கிறேன், ஒவ்வொரு வழியாக சொல்கிறேன். அது மாதிரி பல பேர் இருக்காங்க. உலகத்தில் எத்தனோ கோடி பேர் இருக்காங்க. எத்தனோ கோடி பேரோட நிலையில் ஒவ்வொரு தெய்வத்தை அவங்க வேண்டுறாங்க. அந்த தெய்வம்லாம் ஒரு சிரஞ்சீவியாக இருக்குது. அந்த சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறதுலாம் சில ஏஞ்சலாக இருக்கும். சில ஏஞ்சல்களில் வழியாக அமைக்கப்பட்டிருக்கும். சில பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தேவதூதர்களாக அமைக்கப்பட்டிருக்கும். இவங்கெல்லாம் அழியாத ஒரு நிலையாக இருக்காங்க. இந்த அழியாத இருக்கக்கூடிய நிலையாக இருக்கக்கூடியது தான் உலகத்தில் பேசக்கூடிய தன்மையை கொடுக்கும். அந்த பேசக்கூடிய தன்மை தான் ஒவ்வொருத்தர் உடலையும், அதாவது தெய்வத்தன்மைப்படும். அந்த தெய்வத்தன்மைப்படும் மீடியம்ஸாக இருந்து அவங்க அந்த உலகத்துக்கு நல்லது செய்வாங்க. அந்த குருமார்களாக வருவாங்க. அந்த குருமார்களாக அதனால தான் இவங்க காலகாலமாக சிரஞ்சீவியாக இருந்து ஒவ்வொரு உடல்லையும் வழி பண்ணி சில வழிகளை பண்ணி பண்ணி இன்னும் அவங்களோட பேர் மறையாத அளவுக்கு இருக்குது. ஸோ அவங்க பேர் வந்து இந்த உலகம் அழியிற வரைக்கும் மறையாமல் இருக்கக்கூடிய நிலைமை தான் சிரஞ்சீவி தத்துவன்றதை சொல்கிறார். இன்றைக்கி agathiyar சிவனை தான் பூஜை பண்ணின்னு இருக்காருன்றதை சொல்கிறார்.
agathiyar Chiranjeevi பத்தி ரொம்பவே அழகான ஒரு சிறப்பான ஒரு உரை கொடுத்திருந்தீங்க சார், ரொம்பவே நன்றி. தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார்.
நீங்க நல்லவரா கெட்டவரா அப்படின்ற வசனம் வந்து சரியா ஒருத்தருக்கு பொருந்தும் அப்படின்னா அது வந்து கண்டிப்பா வந்து ராவணன் தான். அதை வந்து நான் கேள்வியா கேட்கிறேன். இது வந்து எனக்கு மட்டும் கிடையாது சார், நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ராவணன் நல்லவரா கெட்டவரா?
அரசாட்சி செய்யக்கூடிய எந்த ஒரு மன்னன், அந்த மன்னனாக இருக்கக்கூடிய ராவணன் நல்லவனாக தான் இருக்கான். ஆனால் எப்போ அவனோட மனசு பெண்களோட வழியில் போதோ அவனை கெட்டவன் தான். எந்த ஒரு மனிதனுமே பெண்ணை வந்து துச்சமாவோ இல்லை பெண்ணை வந்து அடையணும்னு நினைக்கக்கூடிய நிலையாக இருக்கவன் அவன் நல்லவனாக இருக்க முடியாது. அதனால தான் காவியத்தில் அவனை கொல்றாங்க. ஸோ அவன் நல்லவன் இல்லைன்ற கணக்காகிடுது. ஸோ எல்லோரும் ராவணன் வந்து நல்லவன் நினைப்பாங்க, நல்லவனாக இருக்க முடியாது. அவன் இறைவன்கிட்ட வந்து தன்னோட நிலையை வச்சு பாடி செயல் பண்ணாலும் வழி பண்ணாலும், புரியுதானே, இறைவனே வந்து வழி பண்ணாலும் அந்த செயலேருந்து மாறாமல் இருக்கணும். அந்த செயலேருந்து மாறாமல் இருக்கிறது தான் இறைவன் தன்னை நிலையை பார்க்குறான், அந்த நிலையை கொடுக்குறான் அவனுக்கு. அப்போ அந்த செயலேருந்து நம்ம மாறுபடுறோன்னா கண்டிப்பாக அவன் கெட்டவனாக தான் மாறுபடும். அதனால தான் அந்த கெட்டவனை அழிக்கிறதுக்கு தான் அண்ணன் தம்பியும் கூட நீ செய்யறது தப்புன்று தானே போராடுறாங்க. ஸோ நீ செய்யறது எல்லா காரியம் தப்பு தான், அந்த பெண்ணை விடுபட்டிருந்தால் உனக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சீதாவை எடுத்துன்னு போயிருந்தால் கூட அவன் வந்து சீதாவை தொடக்கூடிய நிலைமை இல்லை. அந்த எந்த ஒரு பெண்ணையும் அவன் தொடக்கூடாதுன்றதான் அவனோட இதில் இருக்குது. அப்படி இருந்தாலும் அவனோட கர்வம், அவனோட வழி, அந்த ஒரு அவனோட இருக்கக்கூடிய அவனோட மனசில் இருக்கக்கூடிய அந்த கர்வமான ஒரு தன்மை தான் அவனை அழிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. அதனால தான் அந்த கர்வம் தான் ஒரு மனுஷனுக்கு வரக்கூடாதுன்றதை சொல்கிறாங்க. அது வந்து கெட்ட நிலைக்கு எடுத்துன்னு போயிடுச்சு. அதுதான் கெட்டவன்றதை சொல்கிறாங்க.
கண்டிப்பா சார். என்னதான் ஒரு நாட்டினுடைய அரசனா இருந்தாலும் சிவனை வந்துட்டு பயங்கரமா வந்து அவரு சேவிச்சு அவர் வரம் பெற்றிருந்தாலுமே ஒரு பெண்ணை வந்து துன்புறுத்துறதுனால வந்து கண்டிப்பா ஒரு கெட்டவர் தான் அப்படின்றத சிறப்பான ஒரு பதில் கொடுத்திருக்கீங்க.
பூஜை பண்ணி
அது மட்டும் இல்லாம வந்து இப்ப நிகழ்ச்சியில கேட்ட அனைத்து கேள்விகளுக்குமே சிறப்பான பதில்கள் கொடுத்திருந்தீங்க சார். வழக்கம் போல ரொம்பவே நன்றி.
வணக்கம். vendhar TV நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்காக சொல்வார். வணக்கம்.
மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.